தமிழ்நாட்டில் மாவட்ட நீதிமன்றங்கள் மற்றும் தாலுக் நீதிமன்றங்களில் பணியாற்றக்கூடிய எல்லா வழக்கறிஞர்களும் கடந்த வாரம் முழுவதும் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் அவசர அவசரமாக எந்த விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நடைமுறையும் இல்லாமல் இ ஃபைலிங்கை இன்ட்ரடியூஸ் செய்வதுதான் அதனுடைய காரணமாக இருந்தது. ஏற்கனவே இது இன்ட்ரடியூஸ் செய்யப்பட்டு வழக்கறிஞர்களுக்கு பல சிரமங்களை ஏற்படுத்ததன் விளைவாக இது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டு மீண்டும் இது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதனால் இன்றைக்கு வழக்கறிஞர்கள் அதனுடைய கேஸை ஃபைல் பண்ண முடியாம தவிர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. போர்ட்டல் டவுனாக இருக்கின்றது. அதுல பல ஏரியாக்கள்ல பல இடங்கள்ல இன்டர்நெட் ஸ்பீடு ஃபெசிலிட்டிஸ் இல்லை. நீதிமன்றத்தில் இ ஃபைலிங்கை அப்லோட் பண்ணக்கூடிய அந்த டெக்னிக்கல் பர்சன்ஸ் இல்லை. பல முதல் தலைமுறை கிராமப்புற தாலுக் நீதிமன்றங்கள் இப்படிப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் இல்லாத சூழ்நிலை பல உண்டு. எனவே மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் கியூல நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சிரமங்களை யார் புரிந்து கொள்வது? இந்த சிரமங்களை யார் தெரிந்து கொள்வது? வழக்கறிஞர்கள் இந்த இ ஃபைலிங்கால் பாதிக்கப்பட்டால் வழக்காடிகளும் பாதிக்கப்படுவார்கள். இன்றைக்கு ஒரு எமர்ஜென்சியான வழக்கை கூட இந்த இ ஃபைலிங்னால டிலே ஆகி அந்த வழக்கு இல்லா நிலையாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. வழக்கறிஞர்களுக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பிளஸ் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய internet speed, infrastructure, technical persons, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை ஏற்படுத்திய பின்பு தான் இந்த இ Filing போர்ட்டலை நடைமுறைப்படுத்த முடியும். அந்த சிரமங்களை எல்லாம் வழக்கறிஞர் மத்தியில் அசோசியேஷனுடைய நிர்வாகிகளை கூப்பிட்டு வைத்து ஒரு பார் அண்ட் பெஞ்சினுடைய ஹை லெவல் கமிட்டி அமைத்து இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணி ரெக்டிஃபை பண்ற வரைக்கும் இந்த இ Filing ப்ராசஸை தடுத்து நிறுத்த வேண்டும், தடை செய்ய வேண்டும் என்று தலைமை நீதிபதியிடம் ஒரு மனு இன்றைக்கு All India Practising Lawyers Council சார்பாக கொடுக்கப்பட்டது.